அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷப ராசிக்கார நேயர்களே, உன் கண்கள் கலங்கினாலும் இது தெய்வம் கொடுத்த வாய்ப்பு. நவம்பர் பதினஞ்சுக்கு பிறகு உன் தலைவிதியே மாறப்போகிறது. ரிஷப ராசியினுடைய நட்சத்திர அப்படின்னு பார்க்கும்போது, நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது கிருத்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோகிணி மிருகசீரிஷம் இரண்டாம் பாதம் முடிகிற வரைக்கும் ரிஷப ராசியினுடைய ராசி அதிபதியாக சுக்கிர பகவான் அமைந்திருக்கிறார். இந்த ரிஷப ராசியினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் நவம்பர் பதினஞ்சுக்கு பிறகு இப்போ எப்படிப்பட்டதாக இருக்கு என்பதை பற்றி இந்த ஒரு முழு பதிவில் பார்ப்போம். ரிஷப ராசிக்கார நேயர்களே, ஐயா ஜாதகம்லாம் உண்மையா? இப்ப நீங்க சொல்ற விஷயங்களே எங்களுடைய வாழ்க்கை நடக்குமா அப்படின்னு மிகப்பெரிய குழப்பம் இருக்கும்ல. முதல்ல உங்களுடைய வாழ்க்கையில நான் நடக்கிற விஷயங்களா சொல்றேன். நீ நடக்க போற விஷயங்கள் சொல்லும் பொழுது அது நடக்குதா இல்லையான்றதை நீங்களே அடுத்தடுத்து வரும்போது தெரிஞ்சுக்க முடியும். ரிஷபராசினுடைய வாழ்க்கை தொடக்க காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் கிடைக்கும் பொழுதெல்லாம் ஏதாவது ஒரு துன்பங்களும் தேடி வந்துடும். நிம்மதியா சந்தோஷமா இருப்பாங்க, அதுக்குள்ள பொறுத்திருக்காது அந்த துன்பத்தை கொடுக்கறதற்கு. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செல்வத்தை ரொம்ப அதிகமா செலவு செய்யக்கூடிய நபராக இருப்பீங்க. முக்கியமா சொல்லணும்னா இந்த ரிஷபராசிக்காருடைய வாழ்க்கையில செல்வத்தை செலவு செய்வாங்க, ஆனா தனக்காக செய்ய மாட்டாங்க, மற்றவர்களுக்காக செலவை அதிகமாகவே செய்வாங்க. இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில காதல் தோல்வியினால இன்றைய வரைக்கும் அந்த ஆண் அந்த பெண்ணையும் மறக்க முடியாமல் உச்சக்கட்ட துன்பத்தில் இருப்பார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். முக்கியமா இவர்களுக்கு தூக்கமின்மை பிரச்சனைங்கிறது அதிகமாகவே இருக்குங்க. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில தான் கஷ்டம் அதிகமா இருக்கு, எப்படி தூங்க முடியும்? தூங்குனா நிம்மதியா தூங்க முடியாது, கஷ்டம் தான் ஞாபகத்துக்கு வரும், ஏதாச்சும் ஒரு சில எண்ணங்கள் ஞாபகத்துக்கு வரும், குழப்பங்கள் ஏற்படும். இதுல இருந்து விடிவு விடுவு பெற முடியாம அங்கேயே மீண்டும் மீண்டும் நிற்கக்கூடிய நிலைமை ஏற்படும். நிச்சயமா இந்த ரிஷப ராசிக்காருடைய வாழ்க்கையில எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வு கிடைக்காதான்ற தேடுதல் என்பது இருந்துகிட்டே இருக்கும். தூக்கம் இல்லை, வாழ்க்கையில பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருக்கும்போது திடீரென்று செல்வத்தாலான பிரச்சனைகள் என்பது அதிகரிக்க ஆரம்பித்துவிடும். ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில மற்றவங்களுக்காக வாங்கி கொடுக்கக்கூடிய செல்வத்தால நிறைய விஷயங்களை இழந்திருப்பாங்க, நிறைய செல்வத்தை செலவு பண்ணியிருப்பாங்க. திடீர்னு இவங்களுடைய தேவைக்கு வரும் பொழுது அந்த செல்வம்ன்றது இவங்க கிட்ட இல்லாம போயிடும். என்ன செய்வதுனே தெரியாது, யார்கிட்ட கேட்கன்னு தெரியாது, கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. நம்பிக்கை துரோகிகள் அதிகமா இருக்காங்க இந்த ரிஷபராசிக்கு. வாழ்க்கையில யாரெல்லாம் நம்பினாங்களோ அவர்கள் எல்லோருமே இவர்களுடைய வாழ்க்கையில நம்பிக்கை துரோகிகளாக தான் இருக்காங்க. ஏன்னா இவங்களுடைய தேவைக்காக இவங்க பணம் கொடுப்பாங்க, இவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக இவங்க எல்லா உதவியும் செய்வாங்க. ஆனா இவங்களுக்குன்னு ஒண்ணு வரும்போது மொத்தத்தையும் சுருட்டிட்டு போயிடுவாங்க, இவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் கொடுக்க மாட்டாங்க.
இப்படி தான் ரிஷபராசிக்காரர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எளிமையா சொல்லலாம்னா இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில் உயிர் மட்டும்தான் மிச்சம் இருக்கு. மித்தபடி எல்லாத்தையும் தொலைச்சிட்டு எல்லாத்தையும் இழந்துட்டு தனி மரமா தனி ஆழ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இதுதாங்க உங்களுடைய வாழ்க்கை இப்போ வரைக்கும். இது ஏதோ ஒரு சதவீதம் தான் நம்ம சொல்லிக்கக்கூடியது, வெறும் ஒரு சதவீதம் தான். சொல்லணும்னா பல நாட்கள் பல மாதங்கள் ஆனாலும் ரிஷபராசிக்காரருடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளுமே சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு மற்றவங்களுக்காச்சு அப்படின்னாமா நாட்கள்ல ஒரு கஷ்டம் இருக்கும். ஆனா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு மட்டும் நாளே கஷ்டமா தான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கும் பொழுது எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கிறதுனால ஒரு நிமிஷத்துல சொல்ல முடியாது. ஒரு நாள் பல மாதங்கள் ஆகும் இந்த ரிஷபராசிக்காரனுடைய வாழ்க்கையை சொல்வதற்கு. இது ஏதோ ஒரு நம்மளால ஒரு சில மணி நேரங்கள் ஒரு ஒரு சதவீதத்தை சொல்ல முடியுன்றதுக்காக சொல்லியாச்சு. சரி, நவம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது எந்த அளவுக்கு உண்மையா இருக்குன்றதை நீங்களே பார்க்க போறீங்க. இந்த ரிஷபராசினுடைய கிரகநிலை அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசியில குரு இருக்கிறார், சரிங்களா? தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் கேது, ராண ரோண ரோகஸ்தானத்தில் சூரியன், சஸ்தமஸ்தானத்தில் புதன், சுக்கிரன், அப்புறம் தொழில் ஸ்தானத்தில் சனி, லாபஸ்தானத்தில் ராகு. உங்களுடைய ராசியில குரு இருப்பது அப்படின்றது ரொம்ப நல்ல விஷயங்க. ஏன்னா குரு பயிற்சி, குரு அப்படின்ற போது குரு நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாத்தையுமே முன்னேற்றி கொடுப்பார். குருவுடைய, அதாவது குரு பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கின்ற போது இத்தனை நாட்கள் இல்லாத விட உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது ஏற்படும் இந்த ரிஷபராசிக்கு. உங்களுடைய வாழ்க்கையில இந்த குருவுடைய சஞ்சாரத்தினால நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு நன்மைகள் என்பது நடக்கும். நீங்க குரு பகவானை வேண்டி, அதாவது வியாழக்கிழமையில ஒரு பரிகாரம் செய்ய வேண்டியது இருக்கு. அது என்னன்னு சொல்றேன். அதை செய்வது மூலியமா எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலைகளையும் செல்வ பிரச்சனைன்றது உங்களுடைய வாழ்க்கையில இல்லாம போயிடும். பிரச்சனைகள் எல்லாமே தீர்வதற்கு இது எளிமையான ஒரு வழிமுறையாகவும் இருக்கும். இந்த ரிஷபராசிக்காரருடைய வாழ்க்கையில ஒரு சில பிரச்சனைகள் என்பது வரும். அதை நீங்க மற்றவருடைய ஆலோசனை கேட்டு செய்வது மூலியமா அந்த பிரச்சனைங்கிறது அதிகரிக்காம தவிர்த்து கொள்ள முடியும். இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா ஒரு சில நன்மை யோக பலன்களை நீங்க பெற முடியும். பணவரவு என்பது எதிர்பார்த்தது போல கொஞ்சம் அதிகமாகவே இருக்க போகுது. மனதில் ஏதாவது கவலைகள் இருந்துச்சு அப்படின்ற போதும், மனதில் ரொம்ப நாளாக ஒரு யோசனை இருந்துச்சுன்ற போதும், அது அனைத்தையுமே இப்போ வரக்கூடிய காலங்களில் நீங்க எளிமையாக நீக்கிக் கொள்ள முடியும். அந்த கவலைகள்ல நீங்க ஒன்றும் செய்யும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு சில பிரச்சனைகள் என்பது ஏற்படும். இதனால உங்களுடைய குடும்ப பிரிவுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்துக்குள்ள நீங்க யாரை அதிகமாக நம்பி பாசம் வச்சீங்களோ அவங்க தான் முதல் ஆளா இந்த சொத்து எனக்கு வேணும், உனக்கு கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்த முன் வைப்பாங்க. பணம் பத்தும் செய்யும் சொல்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில இந்த பணத்தினால சொத்தினால ஒரு சில பிரிவுகள் என்பது ஏற்படும். கூட்டு குடும்பமா இருந்திருப்பீங்க, ஆனால் சொத்து பிரச்சனை வரும்போது பிரிவதற்கான நிலைமைகள் என்பது இந்த ரிஷபராசியில உண்டாகும்.
உங்களுக்கு எதிர்பார்த்தபடி நண்பர்களுடைய உதவிகள் என்பது கிடைக்கும். புதிய நபர்களுடைய நட்புகள் என்பது இந்த ரிஷபராசிக்கு இந்த காலகட்டங்களில் உண்டாக போகுது. தொழில் வியாபாரமான விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு சில சாதகமான விஷயங்கள் என்பது நடக்கும். நீங்க நியாயமா பேசுவ மூலியமா வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகரிக்கும் உங்களுடைய இடங்கள். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் தனக்கு லாபத்தை பார்க்கணும், தான் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் எல்லா விதமான விஷயங்களும் செய்வாங்க. ஆனா நீங்க உண்மையாவே என்னம்மா என்ன அப்படின்ற விஷயங்கள்ல நியாயமா பேசுவது மூலியமா உங்களுடைய இடங்கள், அதாவது வியாபாரம் தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல வாடிக்கையாளருடைய எண்ணிக்கைன்றது அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது நல்லதுங்க. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல பொருட்களை கவனமா பார்த்து வைப்பது நல்லதாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய பொருட்கள் காணாம போவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. குடும்பத்தில இருந்து வந்த பிரச்சனைகள் என்பது உடனே நீங்கும் இந்த ரிஷபராசிக்கு. வீட்டில் தேவையான பொருட்களை வாங்கி எல்லாம் மகிழ்வார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். கணவன் மனைவியிடையே இருக்கும் அந்த உறவுகள் என்பது பலப்படும். ரொம்ப நாளா கணவன் மனைவிக்கு இடையிலான உறவு என்பது ரொம்ப எப்படி சொல்றோம்னா ரொம்ப சேரவும் முடியாம பிரியவும் முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பாங்க. ஆனா வருகின்ற காலங்களில் இந்த ரிஷபராசியினுடைய வாழ்க்கையில அந்த பிரச்சனைங்கிறது முழுமையா நீங்க போகுது. இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில பிள்ளைகளுடைய சந்தோஷத்திற்காக நீங்க புதிய புதிய பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். அது மட்டும் இல்லை, நீங்க வாங்கி கொடுக்கக்கூடிய இந்த பொருட்கள் மூலியமா உங்களுடைய பிள்ளைகளுடைய மகிழ்ச்சிங்கிறது அதிகரிக்கும். இத்தனை காலங்கள் உங்களுடைய வீட்டுல பெண்களுக்கு மதிப்பு என்பது கொடுக்காமலே இருந்திருப்பாங்க. அதாவது இந்த ரிஷபராசிக்காரர்கள் பெண்களாக இருக்கும்போது மதிப்புன்றது உங்களுடைய வீட்டில் உங்களுக்கு கிடைக்காமலே இருந்திருக்கும். ஆனா இப்ப வரக்கூடிய சூழ்நிலையை பார்க்கும் பொழுது உங்ககிட்ட கேட்காம எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டாங்கன்ற நிலைமைக்கு இந்த ரிஷபராசினுடைய பெண்களுடைய வாழ்க்கைன்றது அமைய போகுது. பெண்கள் ஒரு சில இடங்கள்ல செய்யக்கூடிய காரியங்கள் என்பது குடும்பத்துக்குள்ள ஒரு சில சங்கடமான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இதனால உங்கள் மீது நம்பிக்கை என்பது இல்லாமல் போகும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் மேல. முடிஞ்ச அளவுக்கு நீங்க எந்த ஒரு காரியங்கள் செய்வதாக இருந்தாலும் சரி, குழப்பம் இல்லாமல் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்வதுங்கிறது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு உகுந்த ஒன்றாக இருக்கும். ஏன்னா ஒரு சில நேரங்களில் நீங்க செய்யக்கூடிய சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையவே மொத்தமா அப்படி அதாவது சொல்லணும்னா மொத்தமா ஒண்ணுமே இல்லாம ஆக்கிடுது. இதனால நீங்க தான் அதிகமான சங்கடங்களை சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுருச்சு. நீங்க முடிஞ்ச அளவுக்கு அந்த சில விஷயங்களை இந்த ரிஷபராசிக்காரர்கள் தவிர்த்து கொள்வது நல்லதாக இருக்கும். இந்த ரிஷபராசியினுடைய வாழ்க்கையில இன்னும் ஒரு சில விஷயங்கள் நடக்குது. அது என்ன என்பதை நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளையும் பார்க்கலாம். சரி, இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கை நவம்பர் பதினஞ்சுக்கு பிறகு நடக்கின்ற மிகப்பெரிய மாற்றம் என்னவென்று நம்ம இந்த ஒரு பதிவில் தெள்ள தெளிவாக பார்த்து தெரிந்து கொண்டோம். ஒன்று ரெண்டு விடுபட்டிருக்கலாம். அதையெல்லாம் அடுத்த பதிவுகளை நம்ம மீண்டும் சரியான ஒரு கணிப்பில் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். சரிங்களா? கவலைப்படாம நம்பிக்கையோடு இருக்க பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை முழுவதுமாக மாற்றம் நவம்பர் பதினஞ்சுக்கு பிறகுலாம் நடக்கப் போகுது.
உங்களுடைய வாழ்க்கை மாறுவதற்கான நேர காலங்கள் என்பது இந்த ரிஷபராசிக்கு வந்துருச்சு. கவலைப்படாதீங்க, நன்மைகள் நடக்கும், நல்லது நடக்கும், உங்களுடைய வாழ்க்கை துன்பங்கள் நீங்கும். முழுவதுமான மாற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலைகளை வந்தாலும் சரி, அதை அனைத்தையுமே தவிடுபடியாக்கக்கூடிய திறமை என்பது.